Tube Tamil வணக்கம். ஐரோப்பிய ஒன்றியமும் அமெரிக்காவும் பேச்சுவார்த்தைகளை நடத்தின வர்த்தக பிரச்சனையையும் வரி பிரச்சனையையும் தீர்ப்பதற்காக இரண்டு தரப்பிற்கும் இடையே இணக்கப்பாடு ஏற்படாத நெருக்குவாரம் ஏற்பட்டிருக்கின்றது. அதேவேளை சமகாலத்தில் ஐரோப்பிய ஒன்றியம் சீனாவின் அதிபரை சந்தித்திருக்கின்றது. இந்த இருவருக்கும் இடையே முன்னேற்றகரமாக அமைந்திருக்கின்றன பேச்சுக்கள் என்று குறிப்பிடப்படுகின்றது. அமெரிக்க அதிபரினுடைய பிரச்சனை என்ன? அமெரிக்க அதிபரை பொறுத்தவரையில் ஐரோப்பிய ஒன்றிய பொருட்களுக்கு முப்பது வீதம் வரி கட்ட வேண்டும் அமெரிக்காவிற்குள் இறக்குவதற்கு என்கின்றார். ஆனால் அதை குறைத்து கீழே கொண்டு வர வேண்டுமாக இருந்தால் பதிலுக்கு ஐரோப்பிய ஒன்றியம் என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்விக்கு அவர் வீசியது மிகப்பெரிய கிரனைட்டாக இருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றிய சந்தையை அமெரிக்கா தான் நினைத்தபடி பாவிப்பதற்கு திறந்து விட வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அப்படி செய்வீர்களாக இருந்தால் ஐரோப்பிய ஒன்றிய பொருட்களுக்கான வரி குறையும் என்றும் கூறியிருக்கின்றார். இப்பொழுது இது தொடர்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பேச்சுக்களில் பதினைந்து வீதம் வரி வரும் வரை இருதரப்பும் எட்டி இருப்பதாக பைனான்சியல் டைம்ஸ், பொலிட்டிகோ ஆகிய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்க நிறுவனங்களுக்கு ஐரோப்பிய சந்தையை திறந்து விடுவோமாக இருந்தால் கூகுள், ஆப்பிள் டெலிபோன் போன்றவற்றினுடைய வியாபாரம் மிகப்பெரிய அளவில் வளர்ந்துவிடும். அதற்காக கட்டப்பட வேண்டிய வரிகளும் இல்லாமல் போய்விடுகின்ற பொழுது ஐரோப்பிய ஒன்றியம் என்கின்ற பொருளாதார கட்டமைப்பையே நடத்த முடியாத சூழ்நிலை வரும். இது ஐரோப்பிய ஒன்றியத்தை அழிப்பதை போன்ற ஒரு செயலாக இருக்கின்றது என்பதை சொல்ல வேண்டிய தேவை இல்லை. ஆனால் டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த கடுமையான யோசனையை ஐரோப்பிய ஒன்றியம் ஏற்றுக்கொள்ளும் என்று கூற முடியாது. ஏற்கனவே டொனால்ட் ட்ரம்ப் இது போன்ற கோரிக்கைகளை முன்வைத்த காரணத்தினால் ஐரோப்பிய ஒன்றியத்துடன் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பேச்சுக்களில் இதுதான் வரும் என்று தெரிந்து ஐரோப்பிய ஒன்றிய ஆணையர் ஊர்சுலா வொண்டர்லைன், ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய தலைவர் அன்டோனியோ கோஸ்டா ஆகிய இருவரும் சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை சந்தித்து பேசியிருக்கின்றார்கள். இன்று ஐரோப்பாவினுடைய வர்த்தகம், உக்ரைன் போர் ஆகிய இரண்டு விடயங்களும் பேசப்பட்டன. இப்போதைய சூழ்நிலையில் சர்வதேச சூழல் மிக மோசமாக இருப்பதனால் உக்ரைன் தொடர்பாக சீனாவும் ஐரோப்பிய ஒன்றியமும் இணக்கமான முன்னேற்றகரமான பேச்சுக்களை நடத்த வேண்டும் என்று சீன அதிபர் ஜி ஜின்பிங் இவர்களிடம் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ஐரோப்பிய ஒன்றியம் சரியான தொடர்பாடலை சீனாவுடன் பேண வேண்டும் என்றும் தாம் நினைத்தவுடன் போர் தொடர்பாக நடவடிக்கைகளை எடுத்துவிட்டு அதன் பின்னர் சீனாவுடன் பேச முடியாது என்பது சீனாவின் கருத்தாகும். ஐரோப்பிய ஒன்றியம் உக்ரைன் தொடர்பாக ஒரு முடிவை எடுப்பதற்கு முன்னர் சீனாவிடம் கேட்குமாக இருந்தால் அதை செய்ய முடியாது என்பது தெரிந்ததே. எனவேதான் இந்த இடத்தில் எவ்வளவு சமரசம் வரும் என்பது தெரியவில்லை. ஜப்பானுடன் அமெரிக்கா நடத்திய பேச்சுக்களின் பின்னதாக ஒரு பகுதி சந்தையை அமெரிக்காவிற்கு திறந்து விடுவதற்கு ஜப்பான் இணங்கி இருக்கின்றது. அமெரிக்க கார்கள், அமெரிக்க விவசாய பொருட்கள் ஜப்பானுக்குள் இயல்பாக வருவதற்கு திறந்து விட்டிருக்கின்றது. பதிலுக்கு ஜப்பானிய கார்களுக்கு இரண்டு தசம் ஐந்து வீத வரியை அமெரிக்கா விதித்திருக்கின்றது. இது இருதரப்பு ஒப்பந்தமும் ஆனால் ஐரோப்பிய ஒன்றியத்தை திறந்து விடுவதென்றால் எந்தெந்த நிறுவனங்கள் என்பது கேள்வியாக இருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து அமெரிக்க நிறுவனங்கள் உழைத்திருக்கும் பணம் சாதாரணமான பணம் அல்ல. எனவே அதை அனுமதிக்க முடியாது என்பது ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய கடந்த கால நடவடிக்கையாகும். இது தொடர்பாக ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய பொருளாதாரத்துறை ஆணையராக இருந்த மேக்ரெட்டா வெஸ்டியார் எடுத்த நடவடிக்கைகள் கூகுள் போன்ற நிறுவனங்களுக்கு எதிராக மிக காரசாரமானதாக இருந்தது குறிப்பிடத்தக்கது. அதனால் கோபமடைந்து டொனால்ட் ட்ரம்ப் ஐரோப்பிய ஒன்றியத்தை திட்டி தீர்த்ததும் தெரிந்தது. மேலும் ஏஎப்பி செய்தி ஸ்தாபன தகவலின்படி அமெரிக்காவை விட ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு இப்பொழுது சீனாவுடன் நெருக்கமான உறவும் ஓர் ஆரோக்கியமான போக்கும் முந்தைய காலத்தை விட ஒருபடி சிறப்பாக முன்னேறி இருப்பதாக தெரிவிக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியம் சீனாவுடன் மிக ஆழமாக பேசியதாக தெரிவிக்கப்படுகின்றது. தன்னுடைய வருத்தங்களை கூறியிருக்கின்றது. சீனா அரசு பெரிய அளவிலான ஆயுதங்களை உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யாவிற்கு வழங்குகின்றது. இது பெரும் பிரச்சனையாக இருக்கின்றது. இதனால் அதற்கு எதிராக பெரும் ஆயுதங்களை தாங்கள் வழங்க வேண்டிய சூழலும் தங்களுடைய பகுதி பொருளாதார பிரச்சனையும் ஏற்படுவதாக ஐரோப்பிய ஒன்றியம் கூறியிருக்கின்றது. சீனாவினுடைய உதவி ரஷ்யாவிற்கு அதிகரித்துக் கொண்டே செல்வதையும் ஐரோப்பிய ஒன்றியம் வருத்தத்துடன் சுட்டிக்காட்டியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதுபோல இந்தியாவில் இருக்கும் நிறுவனம் ஒன்று ரஷ்யாவிற்கு வெடிபொருளை ஏற்றுமதி செய்ததாகவும் இந்த இரகசியமான ஏற்றுமதி கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாகவும் இன்னொரு தகவல் தெரிவிக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் முன்னெடுத்திருக்கின்ற வர்த்தக போரானது முன்னர் உலக வர்த்தக ஸ்தாபனம் என்ற ஒரு ஸ்தாபனத்தின் கீழ் உலகளாவிய வர்த்தகங்கள் நடைபெற்றன. இப்பொழுது ஒவ்வொரு நாட்டிற்கும் ஒவ்வொரு விதமான வர்த்தகமாக இது மாற்றமடைந்து கொண்டு செல்லுகின்றது. இப்படியான ஒப்பந்தத்தில் பெரும் பிழைகள் எதிர்காலத்தில் வருவதற்கு வாய்ப்புண்டு. உதாரணமாக ஒரு நாட்டிற்கு குறைந்த வரியும் அதே பொருட்களை ஏற்றுமதி செய்கின்ற இன்னொரு நாட்டிற்கு அதிக வரியாகவும் இருக்கின்ற பொழுது அதிக வரி கொடுக்க வேண்டிய நாடு தன்னுடைய பொருட்களை அமெரிக்காவில் விற்க முடியாது என்பது பிரச்சனையாகும். இதுதான் டொனால்ட் ட்ரம்பினுடைய வரி யுத்தத்தில் ஏற்பட்டிருக்கின்ற குறைபாடாகவும் இருக்கின்றது. இத்தாலியில் வெப்பம், ஐந்து பேர் பரிதாப மரணம் அடைந்திருக்கின்றார்கள். ஒருவர் உல்லாச பயணி. ஐ ஏ இ ஏ என்கின்ற அணுசக்தி கண்காணிப்பு பிரிவு ஈரானுக்கு செல்ல இருப்பதாக அறிவிப்பு. இந்த செய்தியில் பல முக்கிய சம்பவங்கள் இடம்பெறுகின்றன. இப்பொழுது தெற்கு ஐரோப்பாவில் கடுமையான வெப்பம் பரவிக்கொண்டிருக்கின்றது. இத்தாலியில் நாற்பது பாகை பரனைட்டில் வெப்பம் காணப்படுகின்றது. இதுவரை ஐந்து பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். வெப்பம் வெப்ப அனல் காற்று என்று கூறப்படுகின்றது. இத்தாலியினுடைய சலின்டோ பகுதியில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. இறந்தவர்களில் அறுபத்தி ஒன்பது வயதுடைய குரேஷியா நாட்டை சேர்ந்த உல்லாச பயணியும் ஒருவர், பத்தொன்பது வயது பெண்மணி ஒருவரும் மூச்செடுக்க முடியாமல் பெரும் பாதிப்பை அடைந்திருக்கின்றார் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய அணுசக்தி கண்காணிப்பு பிரிவை தங்களுடைய நாட்டிற்குள் அனுமதிக்க மாட்டோம் என்று கூறிய ஈரான் இப்பொழுது அதிலிருந்து பின்வாங்கி அவர்கள் வரலாம் என்று கூறியிருக்கின்றது. ஈரானினுடைய உதவி வெளியுறவுத்துறை அமைச்சர் காசிம் கரிபாபாடி அறிவித்திருக்கின்றார். இவர்கள் அங்கு வந்தாலும் கூட ஈரானினுடைய யுரேனியம் செறிவூட்டல் பகுதியை பார்க்க முடியாது என்று கூறுகின்றார்கள். எனவே ஈரானுடன் சம்பிரதாயபூர்வமான ஒரு பேச்சை இவர்கள் முதல் கட்டமாக பேசி அதன் பின்னர் அடுத்த கட்டத்திற்கு செல்வதற்கான வாய்ப்புகள் உள்ளன. ரஷ்யா சீனா எல்லை பகுதியில் விபத்திற்கு உள்ளான அன்டனோவ் இருபத்தி நான்கு என்கின்ற விமானத்தில் பயணித்த ஐம்பது பேர்களும் உயிரிழந்திருக்கலாம் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இதுவரை தேடுதலில் ஒருவர் கூட உயிரோடு கிடைக்கவில்லை என்றும் முன்னர் நாற்பத்தி மூன்று ஆறு என்று கூறப்பட்டது, இப்பொழுது நாற்பத்தி நான்கு பேர், மேலும் ஆறு பணியாளர்கள் ஐம்பது பேர் என்று கூறப்படுகின்றது. இந்த விமானம் விபத்திற்கு உள்ளானது ரஷ்யா சீனா எல்லை பகுதியில் கிழக்கு ரஷ்யாவில் அமூர் பகுதி என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. ரஷ்யாவினுடைய ருண்டா என்கின்ற நகரத்தினுடைய ரேடர் திரையில் இருந்து இந்த விமானம் விலகியதாகவும் சுமார் பதினாறு கிலோமீட்டர் தொலைவு சென்ற பின்னர் இதை காணவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவம் மலைப்பகுதியில் நடைபெற்றிருக்கின்றது. இந்த விமான சேவையை துருக்கியினுடைய தலைநகர் அங்காராவில் இருக்கின்ற நிறுவனம் ஒன்று சைபீரியாவில் வைத்து நடத்தி வருகின்றது. விமானிகள் விமானத்தை இறங்க வைக்கும் நேரத்தில் தவறிழைத்திருக்கலாம் என்று இதுவரையான ஊர்ஜிதமற்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்தியா இங்கிலாந்து நாடுகளிடையே வரியில்லா ஒப்பந்தம் ஒன்று எழுதப்பட்டிருக்கின்றது. இதனால் இந்தியாவிற்கு ஜவுளி, கடல் உணவு, காலணிகள், நகைகள் போன்றவற்றை வரியில்லாமல் பிரிட்டனுக்குள் ஏற்றுமதி செய்வதற்கும் இதனால் பிரிட்டனில் இருக்கும் ஆசிய நாட்டவர்கள் வாங்குகின்ற பொருட்கள் மலிவாக வாங்கப்படக்கூடிய ஒரு சூழலும் ஏற்படுகின்றது. அதேவேளை கார் உதிரி பாகங்கள் பிரிட்டனில் இருந்து வரியில்லாமல் இந்தியாவிற்கு வருகின்ற பொழுது கார் திருத்த கடைகளுக்கு அது பெரும் வரப்பிரசாதமாக அமையும். ஆனால் இந்த ஒப்பந்தத்தில் இந்தியாவிற்கும் இங்கிலாந்திற்கும் இடையே உள்ளக ரீதியான சமநிலை இல்லாமல் இங்கிலாந்திற்கு கூடுதலான வாய்ப்புகள் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. மின்சார கார்களை இறக்குகின்ற பொழுது கட்டணம் குறைவாக இருக்கின்றது. இது ஒரு பிரச்சனையாக வரும். மேலும் மருத்துவ உபகரணங்களையும் இந்தியா உற்பத்தி செய்வதனால் பாதிப்புகள் ஏற்படும். எனவே இந்த ஒப்பந்தமானது இந்தியாவிற்கு சாதகமாக இல்லை என்றாலும் கண்காணிக்க வேண்டும் என்றும் நீண்டகால அடிப்படையில் பாதகமாக அமையலாம் என்றும் நிபுணர்கள் கூறுகின்றார்கள். எனவே இப்படி ஒரு வர்த்தகம் கொண்டாடக்கூடியது அல்ல என்றும் அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். ஆனால் இதனால் பல தரப்புகள் லாபம் அடையக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. இப்படி இந்தியாவும் இங்கிலாந்தும் தடையற்ற வர்த்தகத்திற்கான ஒப்பந்தத்தை செய்தால் இலங்கையினுடைய நிலை என்ன என்பது அந்த செய்தியில் காணப்படவில்லை. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.